Praise the Lord. அப்போஸ்தலர் நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்று நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல கர்த்தருக்கு உகந்தவன் எவன் என்று பேதுரு சொல்லுகிறார் என்றால், எவன் நீதியை செய்கிறானோ அவனே என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பாருங்க, இதற்கு முன்பதாவது வசனத்துல பேதுரு சொல்லுகிறார், கர்த்தர் பட்சபாதம் பார்க்கிறவர் அல்ல என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கு தெரியும், கர்த்தர் நீதியுள்ளவர், அவர் பட்சபாதம் பார்க்க மாட்டார். ஆனால் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்படி இருக்கிறோம்? நமக்கு கிறிஸ்தவர்கள் என்று பேர் இருக்குது பாருங்களேன். கிறிஸ்தவர்கள் என்றால் என்ன? கிறிஸ்துவை உடையவன் என்று அர்த்தம் தானே. அப்ப நாம் ஆராதிக்கிற கர்த்தர் பட்சபாதம் பார்க்காதவர், நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. ஆனா அவருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்படி இருக்கிறோம் என்று சற்று சிந்தித்து பார்ப்போமே. நம்ம எல்லா சூழ்நிலையிலும் நீதியின்படி நாம் வாழ்கிறோமா? எந்த பக்கம் நியாயமோ அந்த நியாயத்தின்படி நாம் செய்கிறோமா? இல்லனா அநியாயத்திற்கு பின்னாக நாம் போய்கொண்டிருக்கிறோமா? இந்த நீதியின்படி எப்ப தெரியுமா நம்மளால வாழ முடியாது? ஏதோ ஒரு பிரச்சனையில நமக்கு ரொம்ப நெருங்கியவங்க இருப்பாங்க, அவங்க அநியாயம் செஞ்சிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு நம்ம உறுதுணையா இருக்கணும்னு சொல்லி யாரு நீதியாய் செயல்பட்டு இருப்பார்களோ அவர்கள் மேல அநியாயமாய் நாம் பழி சுமத்த நாம் ஆரம்பிப்போம். பிரியமானவர்களே, நம்ம யோசிக்கலாம், ஐயோ என் கூட பிறந்தவனை நான் காப்பாற்றணும், என்னுடைய நண்பனை நான் காப்பாற்றணும், என்னுடைய குடும்பத்தாரை நான் காப்பாற்றணும்னு சொல்லி எல்லா அநியாயத்தையும் செய்கிறவர்களை நம்ம அருகில வைத்து அவர்களுக்கு எல்லாவற்றையும் செய்து அநியாயமே செய்யாதவர்களுக்கு நம்ம அநியாயத்தை சுமத்துகிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் நீதி உள்ள நியாயாதிபதி. நமக்கு நம்மளுடைய குடும்பத்தார் இருக்கலாம், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் தான், அது கட்டாயம் அவசியம் தான். ஆனா நீதி எதுவோ நியாயம் எதுவோ அதுதான் நம்மளுடைய சிந்தனையில வரணும். பிரியமானவர்களே, ஆண்டவர் அவர் நம் மீது மனதுருகிற தேவனாய் இருக்கிறார், அவர் அன்பானவர் தான். ஆனா நான் தப்பு செஞ்சா அது தப்பு தான். நம்ம எத்தனையோ ஊழியங்களை கர்த்தருக்கு செய்திருக்கலாம். நான் ஆண்டவருக்காக நான் அதை செஞ்சேனே இதை செஞ்சேனே, ஆண்டவர் என்ன எனக்காக பரிந்து பேச மாட்டாரா? பேச மாட்டார். பிரியமானவர்களே, கர்த்தர் நீதியின்படி சரி கட்டுகிறவர், அவர் பாரபட்சம் பார்க்காதவர். ஒருவேளை நம்ம யோசிக்கலாம், நான் கிறிஸ்தவனா இருக்கிறதுனால, நான் சபைக்கு வாரந்தோறும் போகிறதுனால, நான் எந்த தப்பா செஞ்சாலும் ஆண்டவர் என்னைய காப்பாற்றிடுவாரு. அப்படி அல்ல பிரியமானவர்களே, அநியாயம் செய்தால் அது அநியாயம்தான். நீதி கிறிஸ்தவர்கள், இந்து, முஸ்லிம் அப்படியெல்லாம் கிடையாது பாருங்க. யாரா இருந்தாலும், எந்த ஜனத்தார் இருந்தாலும், எந்த மதத்தினராலும் இருந்தாலும் நீதியின்படி நடக்கிறவர்கள் கர்த்தருக்கு பிரியமானவர்கள். பிரியமானவர்களே, 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரத்துல அங்க சாமுவேல் தீர்க்கதரிசி கிட்ட கர்த்தர் பேசுகிறார். பேசும் பொழுது ஏலியின் குடும்பத்திற்கு சம்பவிக்க போகிற ஒவ்வொரு காரியத்தையும் சாமுவேல் தீர்க்கதரிசி கிட்ட சொல்றாரு பாருங்க. ஆண்டவர் சொன்ன உடனே இங்க ஏலி ஆசாரியன் சாமுவேல் தீர்க்கதரிசி கிட்ட ஆண்டவர் உங்ககிட்ட என்னப்பா சொன்னாரு கேட்கும் பொழுது சாமுவேல் தீர்க்கதரிசி சிறு பிள்ளையா இருந்து எல்லாவற்றையும் சொல்லுகிறார். உங்க குடும்பத்தை குறித்து கர்த்தர் சொன்னாரு, உங்க குடும்பத்துக்கு விரோதமாய் நடக்க போகிற காரியம் இது அது எல்லாம் சொல்லிட்டு அவர் சொல்லுகிற வேளையில ஏலி ஆசாரியர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அவர் கர்த்தர் அவர் பார்வைக்கு எது நல்லதோ அது நடக்கும் என்று ஏலி ஆசாரியர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அவருடைய குடும்பத்துக்கு விரோதமாய் கர்த்தர் செயல்பட போகிறார். அவருடைய பிள்ளைகள் செய்கிற பாவம் ஏலிக்கு தெரிந்ததுனால ஏலி சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? ஆமா, அவர் செய்கிறது அவருடைய பார்வைக்கு நலமானதே இருக்கும் என்று நீதி நிமித்தமே ஏலி பேசினார். பிரியமானவர்களே, பெலிஸ்தியருக்கும் இஸ்ரவேலருக்கும் யுத்தம் வந்தது பாருங்க. யுத்தத்துல ஏலினுடைய குமாரர்கள் மரித்து போனாங்கன்னு சொல்லி அங்க செய்தி அவருக்கு வந்தது. அதன் நிமித்தம் அவர் மனசு உடையில பாருங்க. அப்புறம் எப்படி ஏலி மரித்து போனார்? கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி பெலிஸ்தியர்கள் அபகரித்து கொண்டாங்கன்னு செய்தி வந்த பிறகுதான் அவர் அந்த செய்தியை கேட்டு மனசு உடைஞ்சு மரித்து போகிறார். பிரியமானவர்களே, ஏலி ஆசாரியர் அவருடைய சொந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் கர்த்தர் செயல்படும் பொழுது அவர் நீதியாய் இருந்தார். என் பிள்ளைங்க பாவம் செஞ்சாங்க, அந்த பாவத்திற்கான தண்டனை தான் பெற்றுக்கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அன்றைக்கு ஏலிக்கு தெரிந்தது. பிரியமானவர்களே, இதுதான் கர்த்தருடைய பிள்ளைகள் செய்கிறது. இன்றைக்கு நம்மளுடைய குடும்பத்தினர் அநியாயம் செய்கிறார்களா, அவங்களுக்கு கூட இருங்க, அவங்க செய்தது தப்புன்னு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லணுமே தவிர அவர்களை நாம் நியாயப்படுத்தி பேசுவது தவறு பிரியமானவர்களே. அதனால மற்றவர்கள் மேல அநியாயமாய் நாம் பழி சுமத்த வேண்டாம். நியாயம் எங்க இருக்குதோ அதன்படி நாம் நடப்போம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.